இரு அணியினருமே சம வெற்றி புள்ளி 3-3.
கொஞ்சம் கொஞ்சம் சுபாஷ், மண்டை மறைக்கும் சுபாஷ். கீழே உட்கார் சுபாஷ். வச்சுக்காம.
செந்தலை 6, காரைக்கால் 4. Third raid. Senthalai 7, Karaikal 4. இதுவரை ஆடிய அரை சுற்று ஆட்டத்தில் காரைக்கால் 4 வெற்றி புள்ளிகளும் செந்தலை 7 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர உள்ளது. செந்தலை 8, காரைக்கால் 4. இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய அணிகள் மானங்கொரை திருவதுகுடி பி அணியினர். மானங்கொரை திருவதுகுடி பி அணியினர்.
ஜான் பிரவீன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செந்தலை 8, Karaikal 4. Second half first time Karaikal. Senthalai 8, Karaikal 5. இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று ஆடு களங்காண வேண்டிய அணிகள் மானாங்குறை திருவதகுடி பி அணியினர். இருவரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்ன என்ன
Third raid. Senthalai 8, Karaikal 7. ஒரு புள்ளி முன்னிலையில் செந்தலை. பிளேயரை கையில் வச்சு ஆடுங்க. இரு அணியினருமே சம வெற்றி புள்ளிகள் 8-8. இந்த சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்று களங்காண வேண்டிய அணிகள் மானாங்குறை திருவதகுடி பி அணியினர். அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் பேராவூரணி, அதனைத் தொடர்ந்து KK மேடு திருவதகுடி ஏ அணியினர், அதனைத் தொடர்ந்து பசுபதி கோவில் கோவில்பத்தி. இந்த அனைத்து அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காலதாமதம் படுத்த வேண்டாம்.
கரெக்டாக இருக்கான்.
இரு அணியினருமே சம வெற்றி புள்ளி 8-8.
இந்த ஸ்டேஜ் முன்னாடி கேமராவுக்கு முன்னாடி நிற்காதீங்க, கொஞ்சம் நவுந்து போங்க. டைனோஸ் கொஞ்சம் நவுந்துக்க. எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விடுங்க. ஃப்ரண்ட்ல நிற்கிறவங்க, ஃப்ரண்ட்ல உட்காந்துருக்கவங்க எல்லாத்தையும் கிளியர் பண்ணி விடு. ஜாய் கொஞ்சம் நவுந்துக்க.
காரைக்கால் 9, செந்தலை 8. ஒரு புள்ளி முன்னிலையில் Karaikal. Second half 2 timer over. Karaikal. Karaikal 10 வெற்றி புள்ளிகளும் செந்தலை 8 வெற்றி புள்ளிகளும் பெற்று ஆட்டம் தொடர உள்ளது. 2 புள்ளி முன்னிலையில் காரைக்கால். மீண்டும் ஒரு முறை காரைக்கால் 10 வெற்றி புள்ளிகள், செந்தலை 8. காரைக்கால் 10, செந்தலை 9. ஒரு புள்ளி முன்னிலையில் காரைக்கால். ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம்.
நீங்க கீழே உட்காருங்க, டைம் அவுட் போட்டு சொல்லி கொடுங்கன்னு சொல்றேன். உட்காருங்க.
காரைக்கால் 12, செந்தலை 9. ஆட்டம் முடிய கடைசி ஒரு நிமிடம். காரைக்கால் 16, செந்தலை 9. மீண்டும் ஒரு முறை காரைக்கால் 16, செந்தலை.
செந்தலை 10, காரைக்கால் 16. காரைக்கால் 16, செந்தலை 12. 4 புள்ளி முன்னிலையில் காரைக்கால். மானங்குறை திருவதுகுடி பி அணியினர். செந்தலை கேப்டன் எங்க இருந்தாலும் விழாமலைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. செந்தலை கேப்டன் வாங்கப்பா. இந்த சுற்று ஆடுகளம் போக வேண்டிய அணி மானங்குறை திருவதுகுடி பி அணியினர். அதனைத் தொடர்ந்து KK.
தம்பி Tiruvallur B மாணவரே, ஏ உண்டியாங்க பாருங்கண்ணே. ஏ மாணவரே வள்ளியனாங்க அங்கேயே போங்க.
வா.